தீவு இந்தியாவுக்குரியது குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்குரியது காலம் காலமாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த தீவில் இந்தோனியார் திருக்கோவிலில் நடைபெறுகிற விழாவில் பங்கேற்கிறது வழக்கம் இந்திய அரசு அரசியல் காரணங்களுக்காக இலங்கை காரை பார்த்ததை நாம் அறிவிக்கிறோம் அது ஒரு வரலாற்று நிலை அதை சீர் செய்ய வேண்டும் தீவை தர வேண்டும் மக்களுக்கு இந்த தீவை இருந்து வருகிற உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் அமைச்சர் கூறியிருப்பது தமிழர்களுக்கு எதிரானது என்பதை விட இந்திய தேசத்திற்கு எதிரான ஒரு கருத்து ஆகவே இந்திய விதிவகாரத்துறை அமைச்சர் தான் விளக்கத்தை தர வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீண்ட காலமாக இருந்து கலாச்சார கலாச்சாரத்தை இந்திய ஒன்றிய அரசு உட்பட நேர்ந்துள்ளது என்று தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலை கொள்ளை சம்பவம் அதிகரிச்சுட்டே இருக்கு சட்ட உசியத்தை எந்த இடத்துல கொண்ட எதிர்கட்சிகள் ஆளு கட்சிகள் விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இதுவும் நடக்க தலையிட்டு ஒரு துணிச்சலான முடிவை எடுத்திருக்கிறார் பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாயாரை தொடர்பு கொண்டு வருத்தம் தெரிவித்தார் சிபிஐ விசாரணைக்கு இந்த நடவடிக்கைகள் நேரத்தில் சற்று ஆறுதலை

அது அவருடைய பார்வை அவருடைய அரசியல்வதை நாம் விமர்சிக்க முடியாது திமுக உள்ள தேசிய அளவிலான பார்வையுடன் கூடிய ஒரு கருத்தாகத்தான் இதை நான் பார்க்கிறேன் தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு எதிராக அல்லது அதிமுக கூட்டணிக்கு எதிராக இருந்ததை விட தேசிய அளவில் கல்விக்கு வழங்கக்கூடிய திமுக வழக்கப்படுத்து பாஜக அரசை எதிர்க்க அவர்களின் சனாதன திட்டத்தை முறியடிக்க தமிழ்நாட்டுக்குள் பரிவார அரசியல் எந்த வகைக்கும் நுழையாமல் நடக்க அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற பொருளில் சொல்வதாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புரிந்து கொள்கிறது ராமதாஸ் அவர்களை நான் சந்தித்தேன் திமுக தலைமையிலான அந்த குடிவை எடுத்து

பாதுகாப்பை புதிய அரசு வழங்கியது தாமதமாக எடப்பாடி அவர்கள் இந்த நிலைப்பாட்டு நடவடிக்கை வரவேற்பு இன்னைக்கு எடப்பாடி வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்கள் சொல்லியிருக்காரு அதே கூட்டத்தில் இருக்கக்கூடிய தினகரன் வந்து எலக்ஷனுக்கு அப்புறம் தான் முதல்வர் யாருங்கிறத நாங்க முடிவு பண்ணுவோம்னு சொல்லுறது எப்படி சொல்றீங்க கூட்டணியில் பெரிய கட்சி அறுபத்தைந்து அறுபத்தாறு எம்எல்ஏக்களைக் கொண்டிருக்கிற கட்சி அதிமுக

பற்றி எதுவும் எது விமசனமாக சில கருத்துக்களை சொன்னாலும் கூட திமுக எங்கள் எதிர்கொள்ள அறுதியில் அவர் சொல்லவில்லை அங்கே ஒரு கேள்வி எழுதுகிறது ஆகவே திமுகவை ஆளுங்கட்சி என்கிற முறையிலே எதிர்க்கிறார் பாஜகவை தமிழர்களுக்கு விரோதமான கட்சி என்கிற அடிப்படையில் எதிர்க்கிறார் என்று நான் நான் தொழமை கட்சியாக பார்க்கிறாரா என்ற கேள்வியும் எழுதுறது அதற்காக அவர்தான் விடை சொல்ல வேண்டும் அதிமுக சிஜேபி கலட்சியா அதிமுகவும் நாம வந்து பத்து மாதத்துக்கு முன்னாடி ஒரு யூபமான கேள்வியை இந்த மாதிரி ஒரு நிலை வந்தால் அப்ப அந்த தாக்கல கேளுங்க மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே ராஜ்தாக்கரே ஒன்றும் ஹிந்திக்கு எதிராக பெரிய அளவில் ஒரு ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க எப்படி பாக்குறீங்க அந்த கட்ட மீட்பதற்கான ஒரு நடவடிக்கையா கூட இருக்குமா பாஜக தான் சிவசேனாவை உடைத்தது அவர்கள் கட்டுக்கோப்பாக இயங்கி வந்தார்கள் மற்ற மகாராஷ்டிராவின் மிக முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றார்கள் மராட்டிய மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார்கள் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்குற எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை இரண்டாக உடைப்பது பாஜகவின் அரசியல் தந்திரங்களும் வெறும் தேர்தல் ஆதாயத்துக்காக உடைக்கிறார்கள் என்பதை விட மொழி வழி தேசியம் ஒருபோதும் அவர்களுக்கு ஆகாது மாநில உரிமைகள் பேசுகிற கட்சிகளை அவர்கள் வளரவிட மாட்டார்கள் அந்த அடிப்படையிலே மராட்டி மாநிலத்தில் சிவசேனாவை இரட்டாக உடைத்தார்கள் காலம் தாழ்ந்தாவது அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு சேர வேண்டும் என்று முன் வந்திருக்கிறார்கள் என்றால் உள்ளபடியே அந்த உணர்வு வந்தால் நான் வரவேற்கிறேன் பாராட்டுகிறேன்